நாங்க முன்வச்ச கால பின்வாங்க மாட்டோம், மாநாடு சொன்னபடி குறிச்ச தேதியில நடக்கணும் அப்படின்னு tamilaga vetri kazhagaத்தினுடைய தலைவர் vijay முடிவெடுத்திருக்கிறார். tamilaga vetri kazhagam என்ற புதிய கட்சியை தொடங்கியுள்ளதாக பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி அறிவித்தார் vijay. இதன் பிறகு கட்சியை அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யும் பணிகள் எல்லாம் நடைபெற்றது. கட்சியில உறுப்பினர்களை இணைப்பதற்கான செயலி அறிமுகப்படுத்தப்பட்டு அந்த பணிகளுமே வேகம் எடுத்தன. சிவப்பு மஞ்சள் வண்ணத்துல வாகை மலர், இரண்டு யானைகள், நட்சத்திரங்கள் இடம்பெற்ற கட்சி கொடியையும் கொள்கை விளக்க பாடலையுமே ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி வெளியிட்டார். கொடி வடிவமைப்பு காரணத்தை பின்னர் அறிவிப்பதாகவும் vijay பேசியிருந்தார். கட்சியினுடைய மாநாட்டை பிரம்மாண்டமாக லட்சக்கணக்கானோரை திரட்டி நடத்த வேண்டும் என்று vijay திட்டமிட்டுள்ளார். திருச்சி, சேலம் என இடங்கள்ல மாநாடு நடத்த இடம் பார்க்கப்பட்டு தற்போது விக்கிரவாண்டி அருகே எண்பத்தி ஐந்து ஏக்கர் நிலத்துல மாநாடு நடத்த முடிவு செய்யப்பட்டு காவல்துறையிடம் அனுமதி கோரப்பட்டது. காவல்துறை பல்வேறு கட்டுப்பாடுகளோடு அனுமதி அளித்திருக்கிறார்கள். தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்து பாதிப்பு ஏற்படாத வகையில மாநாடு நடத்த வேண்டும் என்பன உள்ளிட்ட முப்பத்தி மூன்று நிபந்தனைகளோடு காவல்துறை சார்பாக அனுமதியானது வழங்கப்பட்டிருக்கு. செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மாநாட்டை நடத்த முடிவு செய்யப்பட்டது. மிக குறுகிய காலமாக இருப்பதால் மாநாட்டை உரிய நேரத்துல நடத்த முடியுமா என்றும் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் குறித்தும் vijay தன்னுடைய நீலாங்கரை இல்லத்துல பொதுச் செயலாளர் bussy anandh மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளோடு ஆலோசித்து வருவதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் அதிமுக, காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த முக்கிய உறுப்பினர்கள் சிலருமே மாநாட்டின் போது vijay கட்சியில இணைய உள்ளதாகவும் பேசப்பட்டு வருகிறது. தற்போது வெளியான தகவலின்படி திட்டமிட்டபடி செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி கட்சி மாநாட்டை விக்கிரவாண்டியில் நடத்த வேண்டும் என்பதில் vijay உறுதியாக இருப்பதாகவும் அதற்கான ஏற்பாடுகளை நிர்வாகிகள் முழு வீச்சில் மேற்கொள்ள வேண்டும் என tamilaga vetri kazhagaத்தினுடைய தலைவர் vijay உத்தரவிட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் மாநாடு நடத்த இருக்கிற இந்த சமயத்துல முப்பத்தி மூன்று நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டினுடைய மேடை அமைய உள்ள இடம், வாகன நிறுத்தமிடம் உள்ளிட்டவற்றிற்கான வரைபடத்தை சமர்ப்பிக்க காவல்துறை உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் வருவார்கள் என முதலில் விண்ணப்பம் வழங்கியதாகவும் தற்போது தங்கள் கேள்விக்கு ஐம்பதாயிரம் பேர் தான் வருவார்கள் என்று பதிலளித்திருக்கிறார்கள். இதனை காவல்துறையினர் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்று பதிலளிக்க உத்தரவிட்டிருக்கிறார்கள். மேலும் ஐம்பதாயிரம் பேருக்கு தான் பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டிற்கு எந்தெந்த மாநிலங்கள், மாவட்டங்களிலிருந்து எவ்வளவு பேர் வருகிறார்கள் என்ற தகவல்களை தர வேண்டும் என காவல்துறை கேட்டிருக்கிறார்கள். மேலும் பார்க்கிங் இடத்திற்குமே மாநாடு மேடை உள்ள இடத்திற்கும் இடையே தடுப்பு அமைக்க வேண்டும், கர்ப்பிணி பெண்கள், முதியோர்களுக்கு தனி இடம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இது மட்டுமல்ல, vijay வந்து செல்லும் வழியில இருபுறமும் தடுப்பு சுவர் அமைக்க வேண்டும் எனவும் மாநாடு நடைபெறும் இடம் அருகே தண்டவாளமும் ஆறு கிணறுகளும் உள்ளதால் அந்த பகுதியில மக்கள் செல்லாதவாறு தடுப்புகளை ஏற்படுத்த வேண்டும் எனவும் காவல்துறை உத்தரவிட்டிருக்கிறார்கள். இந்த சமயத்துல தான் பணிகளை தீவிரப்படுத்த tamilaga vetri kazhagam தலைவர் vijay அறிவுறுத்தி இருக்கிறார். இன்று நடைபெற்றுள்ள இந்த ஆலோசனை கூட்டத்துல tamilaga vetri kazhagam மாநாடு திட்டமிட்டபடி நடைபெற வேண்டும் என vijay உத்தரவிட்டிருக்கிறார்.